அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நாமெல்லாம் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹுடைய இறை ஆலயத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் கூலியை வழங்குவானாக என்ற இடத்துல பிரார்த்தித்தவனாக இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நோன்பு நோற்கக்கூடிய மக்களாகவும் இரவு வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்தக்கூடிய மக்களாகவும் தான தர்மங்களை அதிகம் அதிகமாக தங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய மக்களாகவும் குர்ஆனோடு அதிகமாக தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய சமுதாயமாகவும் இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் இருக்கிறோம். எந்த வழியில் நன்மையை சம்பாதிக்க முடியுமோ, எதில் இறைவன் நமக்கு நன்மையை வழிவகுத்து காட்டியிருக்கிறானோ அந்த நன்மையில் நாம் போட்டி போட முடியுமோ அந்த நன்மையான காரியங்களில் இன்னைக்கு நம்மளை அதிகம் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்கிறோம். அதிலும் குறிப்பாக நம்மில் பெரும்பாலான மக்கள் நம்மளிடத்தில் இறைவனிடத்தில் முன்வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், இறைவன் நமக்கு சொர்க்கத்தை தர வேண்டும். ஏன்னா எத்தனை ஆண்டு காலம் நாம் இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியும், வலிமையில் இருக்கிற மாதிரி தெரியும், பொருளாதாரத்தில் ஓங்கி நிற்கிற மாதிரி தெரியும். இதுவெல்லாம் இந்த உலகத்தினுடைய ஆர்வத்தின்பால், உலக சிந்தனையின்பால் நம்மளை இந்த உலகத்தின்பால் தள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கூட இறைவன் நமக்கு மரணத்தை தர வாய்ப்பு இருக்கிறது. நாளைய தினம் கூட நம்மளுடைய வாழ்க்கை முடியக்கூடியதாக இருக்கலாம், அல்லது இன்னும் பல ஆண்டுகள் இறைவன் நம்மளை வாழ வைத்திருக்கலாம். மரணம் என்பது எப்ப எந்த நேரத்தில் மனிதனுக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னைக்கு மரணம் வந்தாலும் சரி, நாம் இறைவனிடத்தில் எதிர்பார்க்கிற கோரிக்கை வைக்கிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், இறைவன் மறுமையில் என்னை சொர்க்கவாசியாக மாற்ற வேண்டும்.
நான் சொர்க்கத்திற்குரிய நபராக இருக்கணும். அதுதான் எல்லா மக்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. யாராவது இறைவன்ட்ட நரகத்தை கேட்கிறோமா? நரகத்தை விட்டு இறைவனிடத்தில் அஞ்சுகிறோம். நரகத்தை இறைவன் தந்துவிடக்கூடாது என்று பயப்படுகிறோம். இதோ தான் செய்கிற சிறு சிறு தவறுக்கு இதனால் சொர்க்கத்தை இறைவன் நமக்கு தடை விதித்து விடக்கூடாது, சொர்க்கவாசியாக நான் மாற வேண்டும் என்று சொல்லி நம்மில் பெரும்பாலான மக்கள் நரகத்தை வெறுக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறோம். அப்ப நரகத்தை இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய நாம், சொர்க்கத்தை கேட்கக்கூடிய நாம், நரகத்தை வெறுக்கக்கூடிய நாம், நம்மில் பெரும்பாலான மக்கள் நன்மையின்பால் முந்த வேண்டும். நன்மையை சம்பாதிப்பதற்கு என்ன வழிகள் இருக்கிறதோ அந்த வழிகளை அதிகம் அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்த வேண்டும். அதுல ஒன்றுதான் இந்த ரமலானுடைய மாதம். இந்த மாதத்தில் இறைவன் பல நன்மைகளை நமக்கு கற்றுத்தருகிறான். நன்மைக்கென்றே இறைவன் சொல்லக்கூடிய மாதங்களில் மிக பிரத்யேகமாக சொல்லப்படக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதத்தில் தான் நாம் உங்களுக்கு இந்த குர்ஆனை இறக்கி அருளினோம் என்று இறைவன் சொல்கிறான். இந்த ரமலான் மாசத்துல தான் இந்த குர்ஆன் உங்களுக்கு அருளப்பட்டதுங்கிறான் அல்லாஹ். இதோடு இறைவன் முடிச்சானா? இன்னொரு வசனத்துல இறைவன் சொல்லுகிறான், இந்த மாதத்துல யார் நின்று வணங்குகிறார்களோ ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் என்ன நன்மையை பெறுவாரோ அந்த நன்மையை இறைவன் இந்த மாதத்தில் வைத்திருக்கிறான் என்று இறைவன் சொல்லுகிறான். யோசிச்சு பாருங்க, இந்த ரமலான்ல நாம் இறைவனை நின்று வணங்கி தொழுது பிரார்த்தனை செய்கிற பொழுது இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மை என்ன? ஆயிரம் மாதங்கள் ஒருவர் நின்று வணங்கினால் என்ன நன்மையை சம்பாதிக்க முடியுமோ அந்த நன்மையை இறைவன் இந்த மாதத்தில் ஒரு நாளில் ஏற்படுத்துகிறார். அதுவும் குறிப்பாக ரமலானுடைய கடைசி பத்துகளில், பதிமூணுல நிற்கிறோம், கடைசி பத்து இன்னும் ஏழை தாண்டுகிற பொழுது அதனுடைய ஒற்றைப்படை இரவுகளில் அதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். நான் அந்த நாளை அறிவிக்கலான்னு வந்தேன். அந்த நாளில் வணக்க வழிபாடு செய்தால் இந்த நன்மை என்று இறைவன் எனக்கு அறிவித்தான். மக்கள்கிட்ட அறிவிக்கிற வருகிற பொழுது ரெண்டு நபர்கள் சண்டை போட்டு கொண்டிருந்தாங்க. அவங்கள சமாதானப்படுத்துகிற பொழுது அந்த நாளை இறைவன் எனக்கு மறக்கடிச்சிட்டான். ரமலானுடைய கடைசி பத்துகளில், அதுவும் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளில் உங்களுடைய நன்மையை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் என்ன நன்மை இருக்கிறதோ அந்த நன்மை இறைவன் வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு இலகுவாக இறைவன் நமக்கு நன்மையை தருகிறான். வணக்க வழிபாடு, இறைவனை பிரார்த்திக்கக்கூடிய தன்மை, இறைவனுக்கு முன்னாடி தொழக்கூடிய அந்த தொழுகையின் மூலமாக இறைவன் நமக்கு இவ்வளவு மிகப்பெரிய நன்மையை தருகிறான் என்று சொன்னால் அந்த நன்மையில் நம்மிடத்துல போட்டி இருக்கணுமா இல்லையா? நோன்பை முழுமைப்படுத்துகிற பொழுது அதுவும் இறைவன் சொல்கிறான், சொர்க்கத்தை தருகிறேன் என்கிற அடிப்படையில் சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களில் ரையான் என்கிற அந்த வாசல் வழியாக சொர்க்கவாசிகள் நோன்பாளிகள் சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க, காலையிலிருந்து இரவு வரைக்கும் இறைவனுக்காக வேண்டி பசித்திருந்து தாகித்திருந்து நோன்பு நோக்கக்கூடிய நாம் இறைவனிடத்தில் நன்மை எதிர்பார்த்து வீணான காரியங்களில் ஈடுபடாமல் இறைவன் சொன்ன அடிப்படையில் அந்த நோன்பை நாம் சரியாக பரிபூர்ணப்படுத்துகிற பொழுது இறைவன் சொர்க்கத்தை இறை சொர்க்கத்திற்குள் நம்மளை நுழைக்கிறார் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த நோன்பிற்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மகத்துவம் என்ன? யோசிச்சு பாருங்க. ஏனைய மாதங்களில் செய்யக்கூடிய நன்மைகளை விட இந்த ரமலானுடைய மாசத்தில் ஒரு நன்மை செய்தால் இறைவன் பத்தாக கணக்கிடுகிறான். ஒண்ணுக்கு பத்து நடமை. இப்ப நன்மை விஷயத்தில் இறைவன் அள்ளி கொடுக்கிறான், தாராளமாக இறைவன் வழங்கி கொண்டே இருக்கிறான். ஆனால் நாம் தான் அந்த நன்மை விஷயத்தில் அலட்சியம் காட்டுகிறோம். நேரங்களை வணக்க வழிபாடுகளில் செலுத்துவதில் குறை வைக்கிறோம். குர்ஆனோடு தொடர்பில் இருப்பதில் குறை வைக்கிறோம். வணக்க வழிபாடுகளில் நாம் குறை வைக்கிறோம். இறைவன் விரும்புகிற தர்மம் செய்யக்கூடிய அந்த காரியங்களில் குறை வைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நோன்பு நோற்று மாலையிலேயே தவறு செய்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத மக்களாக நிற்கிறோம். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன எச்சரிக்கை செய்கிறாங்க? பசித்திருப்பதனால் தாகித்திருப்பதனால் அல்லாஹ்வுக்கு ஏதாவது பயன் இருக்குதா? நம்மளை நாம சிரமப்பட்டு தாகம் அடிக்கிற பொழுது தண்ணி கொடுக்காம உடலை கட்டுப்படுத்தி கொண்டு மனதை கட்டுப்படுத்தி கொண்டு மகரிபுடைய நேரம் வரைக்கும் சாப்பிடக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடோடு இருக்கிறோமே, இதனால இறைவனுக்கு என்ன பயன்? இறைவனுக்கு மதிப்பு அதனால் கூட போகிறதா? இறைவனுக்கு அதனால் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்த போகிறார்களா யாராவது? எதுவுமே கிடையாது. நாம சாப்பிடாம இருக்கிறதுனால தண்ணி குடிக்காம இருக்கிறதுனால இறைவனுக்கு அதனால் எந்த பயனும் கிடையாது. இறைவன் நம்மளிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றே ஒன்றுதான், இறை அச்சத்தை மட்டும்தான்.
இறைவனை குறித்த பயம், மறுமையை குறித்த பயம், அதை ஒன்றுதான் இறைவன் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று. அதைத்தான் இறைவன் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை கூட எப்படி இருக்குது? நம்பிக்கை கொண்ட மக்கள் தான் இறைவன் ஆரம்பிக்கிறான். மக்கள்னு சொல்லல, பொதுவா இறைவன் அறிவிக்கல, இறைவனை யார் நம்புகிறாரோ. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும். உங்களுக்கு முன்னாடி இருந்த சமுதாயமும் இந்த நோன்பை நோற்றார்கள். இதுபோல ஒரு வணக்க வழிபாடு இருந்துச்சு. உங்களுக்கும் இறைவன் இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இரையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த நோன்பின் வெளிப்பாடு என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப அந்த இரையச்சம் என்பது நம்மளிடத்தில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நாம சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். காலைல ஃபஜ்ர்லேருந்து மகரிப் வரைக்கும் இருக்கிறோமே, மகரிபிலேருந்து அடுத்த ஃபஜ்ர் வரைக்கும் நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்குது, தீமையான காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறோமா, இறைவன் வெறுக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறோமா, இறைவனை துதிக்கிற புகழ்கிற அவனை போற்றி புகழக்கூடிய மக்களாக இருக்கிறோமா என்று யோசித்து பார்த்தால் பெரும்பாலான மக்கள் அடுத்த நிமிஷம் தவறுல தான் நிற்கிறாங்க. அடுத்த நிமிடம் தீமையான காரியங்கள் என்ன செய்ய முடியுமோ அந்த காரியத்திற்கு தான் நம்மில் பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காலையிலிருந்து மாலை வரைக்கும் நன்மையை சம்பாதிச்சுட்டு மாலையிலேயே நாம தவறு செய்கிற பொழுது அதனால நமக்கு நன்மை இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமா? அதான் அல்லாஹ் ஒரே வார்த்தையில சொல்லுகிறார், நீங்க அவ்வளவு கட்டுப்படுத்தி இருந்தீங்களே, சாப்பிடாம இருந்தீங்களே, தண்ணி குடிக்காம இருந்தீங்களே, இவ்வளவு அச்சத்தோடு இருந்த நீங்கள் அடுத்த அடுத்த தப்பு செய்கிற பொழுது அதனால் இறைவனுக்கு என்ன பயன்? நோன்பு வைத்திருக்கிற அந்த காலகட்டத்திலேயே புறம் பேசாமல், அடுத்த இடத்துல சண்டையிடாமல், வீணான காரியங்களை ஈடுபடாமல் இருங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அதுவும் நாம் இன்னைக்கு நாம் பின்பற்றுகிறோமா? நோன்பு வச்சுட்டு எத்தனை மக்களை புறம் பேசுகிறோம், எவ்வளவு வீணான காரியங்கள்ல நோன்பில் இருக்கிற பொழுதே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், தவறான காரியங்கள்ல எவ்வளவு விஷயத்தை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலும் நமக்கு நன்மை கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? இறைவனுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இறைவன் அதை குறித்து நம்மளிடத்தில் எச்சரிக்கைத்தான் செய்கிறான். இறை எச்சத்தோடு வாழுங்க, அல்லாஹ்வை பயந்து வாழுங்கள். அல்லாஹ் எதை விரும்புகிறானோ, எதனால் மறுமை வெற்றி இருக்கிறதோ, எதனால் ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தை இறைவன் தருவானோ அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பயணியுங்கள் என்று சொன்னார்கள். அதனால தான் வணக்க வழிபாடு இருக்குதுல, ஃபஜ்ரு, லுஹுர், அஸ்ர், மக்ரிப், இஷா, இது நமக்கு கடமை, இதை செஞ்சு ஆகணும். ஆனால் இரவு வணக்க வழிபாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் உபரி தான். அதை கூட அல்லாஹுடைய தூதர் எப்படி நமக்கு கற்று தந்தாங்க? முத நாள் அல்லாஹுடைய தூதர் பள்ளிவாசல் வந்து தொழுவுறாங்க. பள்ளிவாசல்ல திண்ணை தோழர்கள் என்று சொல்லி சஹாபாக்கள் இருப்பாங்க, அவங்களும் சேர்ந்து அல்லாஹுடைய தூதரோடு தொழுகிறார்கள். எப்பவுமே அல்லாஹுடைய தூதர் ஒரு செய்தியை பள்ளிவாசலில் தொடங்குகிற பொழுது பள்ளிவாசலில் இருக்கிற திண்ணை தோழர்கள், அங்க இருக்கிற சஹாபாக்கள் அந்த செய்தியை சில மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. அப்படியே செய்தி பரவும், அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொன்னாங்க, இதை செய்து காட்டினார்கள், இப்படி மக்களுக்கு அறிவுரை சொன்னார்கள் அப்படின்னு செய்தி மக்கள்கிட்ட கொண்டு போகும். அந்த அடிப்படையில் தொழுத செய்தி அப்படியே பரவுது. அடுத்த நாள் மக்கள் கூடுகிறார்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு இரவு தொழுகையும் பள்ளிவாசல்ல தொழுகிறோம்ல, அடுத்த நாள் மக்களுடைய கூட்டம் வருது. அதுக்கு அடுத்த நாள் அல்லாஹுடைய தூதர் பள்ளிவாசல்ல காணும். மக்கள்லாம் எதிர்பார்த்திருக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் வரல. அப்ப மக்கள்கிட்ட அல்லாஹுடைய தூதர் செய்தியை பதிவு செய்கிறார்கள். தொடர்ச்சியாக நான் இந்த வணக்க வழிபாட்டை உங்களுக்கு நான் நிறைவேற்றுகிற பொழுது இறைவன் இதை கடமையாக்கி விடுவான் என்கிற பயம்தான் நான் பள்ளிவாசலுக்கு உங்களுக்கு தொலை வைக்க வரல. விரும்பினவர்கள், நன்மையை நாடுகிறவர்கள் நாலு பேர் சேர்ந்து தொழுதுங்க, அஞ்சு பேர் சேர்ந்து தொழுதுங்க இப்படின்னு அல்லாஹுடைய தூதர் அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு நாம வணக்க வழிபாடுகளை செய்கிறோம், பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் முன்வைக்கிறோம். அதுல கூட இன்னைக்கு நம்ம பெரும்பாலான மக்கள் எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. உபரியான வணக்கத்துல நன்மை சம்பாதிப்பதற்கு வழியை இஸ்லாம் கற்றுக் கொடுத்தும் அந்த நன்மை விஷயத்தில் இன்னைக்கு அலட்சியப்படுத்துகிறோமா இல்லையா? நிர்வாகத்திலிருந்து உங்களுக்காக வேண்டி பள்ளிவாசல்ல மக்கள் வீடுகளில் தொழுகிற பொழுது சிரமமாக இருக்கும், பள்ளிவாசல்னு சொல்லி ஏற்படுத்துகிறார்கள். இங்கே வந்து உட்கார்ந்து கூட நன்மை சம்பாதிக்க வேண்டிய இடத்துல அடுத்தவரை பற்றி புறம் பேசிக்கொண்டும் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுத்தி கொண்டும் நன்மை சம்பாதிக்கிற வழிகளை இறைவன் ஏற்படுத்தின அந்த பள்ளிவாசல்லையே அடுத்தவரை பற்றி புறம் பேசி தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடக்கூடிய மக்களாக இருக்கிறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்ப அதனால என்ன பயன்? வந்தோம், தொழுதோம், இறைவன்ட கையேந்தினோம், பிரார்த்தனைகளை முன்வைத்தோம், பாவ மன்னிப்புக்காக வேண்டி இறைவனத்தில் அழுது மன்றாடினோம், தங்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி, சந்ததிகளுக்காக வேண்டி, அவர்களும் இஸ்லாத்திலே இருந்து மரணிக்க வேண்டும் என்று அவர்களுக்காக வேண்டி முன்வைக்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆனால் நாம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? நன்மை செய்ய வேண்டிய வழிகளை செஞ்சுட்டு போகணும். ஆனால் தீமையான காரியங்கள் தான் இன்னைக்கு நம்ம பெரும்பாலான மக்களிடத்துல காணப்படுகிறது. தொழுகை விஷயத்துல கூட அலட்சியமாக இருக்கிறார்கள். வணக்க வழிபாடுகளில் ஆரோக்கியம் இருந்தும் செய்வதற்கு வழிகள் இருந்தும் நேரங்களை ஒதுக்காத மக்களாக இருக்கிறார்கள்.
இன்னைக்கு நாம நினைக்கலாம், பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி நம்மளுடைய நேரங்களை ஒதுக்குகிற நாம் அதிகம் அதிகமாக நம்மளுடைய தேவை பொருளாதாரம் என்று வருகிற பொழுது அதிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் வணக்க வழிபாட்டை மறந்து, இறைவனை மறந்து, இந்த உலகத்தினுடைய அற்ப சுகத்திற்காக வேண்டி இந்த உலகமே கதி என்று நாம் நம்மளுடைய நேரங்களை செலவழிகிற பொழுது மறுமையில் இறைவன் நம்மளை மறந்து விடுவான். மறுமையில் இறைவன் நம்மளை கைவிரித்து விடுவான். இந்த உலகத்துல என்ன நீங்க மறந்தீங்கல்ல, என்கிட்ட எதையும் நீங்க முன்வைக்கலையே, என்ன தொழுவாம வணக்க வழிபாடு செய்யாம என்னிடத்துல எந்த ஒரு தகவலிலும் ஈடுபடாமல் நீங்கள் விட்டு விடுகிற பொழுது மறுமையில் இறைவன் நம்மளை மறந்து நம்மளை கைவிட்டு விடுவான். யோசிச்சு பாருங்க, எத்தனை தொழுகைகளை பாழாக்கினோம், நன்மையான காரியங்கள் எவ்வளவு வழிகள் இருந்தோம், அந்த வழிகளை விட்டு விட்டு இன்னைக்கு தவறான காரியத்தில் இந்த உலகத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கிற பொழுது இறைவனை மறந்து வாழ்ந்தோமே. மறுபடி இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? வாய்ப்பு எல்லாமே ஒரு தரம் தான். இந்த உலகத்துல இந்த ஒரே ஒரு தடவையோடு இறைவன் நம்மளை முடித்து விடுவான். இதுக்கு பிறகு வாய்ப்பு என்பது கிடையாது. இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எத்தனை மக்களுடைய மரண செய்திகளை கேள்விப்படுறோம். இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, நாற்பது இப்படி பல வயதுகளில் மரணிக்கக்கூடிய மக்களுடைய செய்திகளை கேள்விப்படுகிற நாம் நம்மளுடைய மரண செய்திகளும் ஒரு நாள் கேள்விப்பட இருக்கும். அப்படி மரணம் வருகிற அந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு அந்த மரணத்தை எதிர்நோக்கிறோமா அல்லது கவலையோடு எதிர்நோக்குகிறோமா? யோசித்து பாருங்க. நம்மளுடைய நன்மையினுடைய தராசு அதிகரித்திருக்கிறதா, தீமையினுடைய தராசு அதிகரித்திருக்கிறதா என்று நீங்களே சுய பரிசோதனை செஞ்சா விரல் விட்டு நாமளே எண்ணி சொல்லிடலாம், நன்மையை விட தீமைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். வணக்க வழிபாட்டில் அலட்சியமாக இருக்கிறோம், தான தர்மங்களில் அலட்சியமாக இருக்கிறோம். குர்ஆனிய தொடர்பு என்பது நம்மில் பெரும்பாலான மக்களிடத்தில் அலட்சிய போக்கு இருக்கிறது. உபரியான வணக்க வழிபாடுகளை செய்கிற பொழுது அதனால் இறைவனை சரிகட்ட முடியும் என்கிற அந்த விஷயத்தில் அலட்சியம், நன்மை செய்வதில், பிறருக்கு உதவுவதில், பள்ளிவாசலுடைய தொடர்பு, இப்படி எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் மனிதனிடத்தில் மறுமையை குறித்து அலட்சியம் இருக்கிறதே தவிர இந்த உலகத்திற்காக வேண்டி எவ்வளவு எஃபெக்ட் போடுறோமோ போடுறோம். வீடு கட்டுறதிலிருந்து, இடம் வாங்குறதிலிருந்து, பொருளாதாரத்தை நிரப்பி இந்த உலகத்தில் எவ்வளவு மரியாதையாக வாழ முடியுமோ அனைத்து விஷயத்திற்கும் முயற்சி செய்யக்கூடிய நாம் மறுமை விஷயத்தில் ஒரு சதவீதம் கூட சொர்க்கத்திற்காக வேண்டி பல மக்கள் முயற்சி செய்வதில் அலட்சியமாக இருக்கிறார்கள்.
ஆனால் இறைவன் மறுமைக்காக வேண்டி எஃபெக்ட் போடுங்கிறான். இந்த உலகத்தை விட மறுமைதான் நிரந்தரங்கிறான் அல்லாஹ். இந்த உலகம் என்பது அற்பம். இந்த உலகத்துல எவ்வளவுதான் பொருளாதாரத்தை நீங்க சேகரித்தாலும், சம்பாதிப்பதற்காக வேண்டி உங்களுடைய நேரங்களை செலவு செய்தாலும், மரணத்திற்கு பிறகு அதனால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லைங்கிறான் இறைவன். ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எத்தனை கோடி மில்லியன் நீங்க வச்சிருந்தாலும் சரிதான், மரணிக்கிற பொழுது அது வரைக்கும் என்ன நன்மையை நாம் செய்தோமோ அந்த நன்மைதான் நமக்கு மன்னரை மறுமையில் பயனளிக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். நன்மையை சம்பாதிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் உலகத்தை நோக்கி திரும்புகிறோமே தவிர மறுமையை நோக்கி திரும்பாத மக்களாக இருக்கிறோம். ஐந்து வேளை வணக்க வழிபாடு நம்மளிடத்தில் எப்படி இருக்கிறது? ஒரு நாளில் குரானோடு எத்தனை வசனங்களை படிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம்? இதெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். என்னடா திருப்பி திருப்பி ஒரே செய்தியை பதிவு செய்து கொண்டே இருக்கிறாங்க. தொழுவுங்க, வணக்க வழிபாடு செய்யுங்க, இறைவன்ட்ட கையேந்தி பாவ மன்னிப்பு கேளுங்க, இறைவன்ட்ட சந்ததிகளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க, குரானை எடுத்து ஓதுங்க, தர்மங்கள் செய்யுங்க, இப்படியே திருப்பி திருப்பி ஒரே வார்த்தைகள் பேசப்படுகிறதே என்று கூட நீங்க நினைக்கலாம். இது எல்லாம் நம்மில் பெரும்பாலான மக்கள் செய்யாத நன்மைகள், இறைவன் எதிர்பார்க்கிற நன்மை நம்மளிடத்துல. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு கிராமவாசி வருகிறார். கிராமத்திலேருந்து ஒருத்தர் வரார். சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதரிடத்துல அந்த கிராமவாசி கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரே, நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், இறைவன் என்னை சொர்க்கவாசியாக மாற்றணும், அதுக்கு என்ன வழியோ அதை நீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறார். அப்ப அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசி இடத்துல சொல்லுகிறார்கள், முதல்ல நீ கலிமாவை ஏற்றுக்கும். நம்ம கலிமா தான் நம்மள பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். இஸ்லாத்தினுடைய அடிப்படை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். இந்த அடிப்படையை எல்லா மக்களும் தெரிந்திருக்க வேண்டும். அதை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கணும். அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறை தூதர் முஹம்மது நபி அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நம்மளிடத்துல வரணும். இதை வந்ததுக்கு அப்புறம் அல்லாஹுடைய தூதர் அந்த சஹாபிக்கு சொல்றாங்க, நீங்க தொழுவுங்க, வணக்க வழிபாடு செய்யுங்க, நோன்பு வையுங்கள், இஸ்லாம் சொன்ன அந்த வழிமுறை அடிப்படையில் ஹஜ்ஜி செய்யுங்க. இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் இருக்குதுல்ல, கலிமா, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இப்படின்னு ஒரு நம்ம சிறு வயதில் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல மதரசாக்கள்ல, இந்த அடிப்படை தான். இது அல்லாஹுடைய தூதர் அந்த கிராமவாசிக்கு சொல்லி கொடுத்துட்டு இதை நீங்க செஞ்சாலே இறைவன் உங்களை சொர்க்கவாசியாக மாத்திடுவான் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கிராமவாசி அல்லாஹுடைய தூதர்கிட்ட சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, இதுல நான் எதையும் கூட்டவும் மாட்டேன், இதுல எதையும் நான் குறைக்கவும் மாட்டேன், நீங்க சொன்னதை அதிகப்படுத்தவும் மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையில குறைக்கவே மாட்டேன், அதை அப்படியே நான் செய்வேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. போற அந்த கிராமவாசியை குறித்து அல்லாஹுடைய தூதர் சுத்தி இருக்கிற சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, சொர்க்கவாசியை பார்ப்பதாக இருந்தால் அவரை பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அவர் போயிட்டார், செய்தியை கேட்டுட்டு அவர் கடந்து போயிட்டார். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் இதை பின்பற்றுவார், இவர் மறுமையில் சொர்க்கவாசியாக இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தி காட்டுகிறார்கள் சஹாபாக்கள்கிட்ட. பெரிய எஃபெக்டே கிடையாது. இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும், நோன்பு வைக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில இஸ்லாம் சொன்ன அந்த அடிப்படைகளை நாம் சரியாக செய்தாலே இறைவன் நமக்கு சொர்க்கத்தை தந்துருவான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை அவ்வளவுதான், மிக பெருசே கிடையாது. ஆனா நாம தான் அதை கஷ்டமாக நினைத்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில அதை செய்யாமல் தவறளித்து கொண்டிருக்கிறோம். அப்ப எங்க தவறு மாறுதுன்னா, இந்த உலகத்தில் உள்ள பல விஷயங்கள் ஷைத்தான் நம்மளை வழிகடக்கிறான். இறைவனுடைய சிந்தனை ஏற்படுத்தாம இந்த உலகம், குடும்பம், இதுக்காக வேண்டி முயற்சிக்கணும் இப்படிங்கிற மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையில் சொர்க்கத்திற்குண்டான வேலைகளை விட்டுவிட்டு உலகத்திற்குண்டான காரியங்களை மட்டுமே இன்னைக்கு கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இந்த நோன்பு அதற்குரிய வாய்ப்பு. நன்மை சம்பாதிப்பதற்கு எவ்வளவோ வழிகளை இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அந்த ரமலானுடைய மாதமும் அதில் ஒன்று. எவ்வளவு நன்மையை சம்பாதிக்க முடியுமோ அந்த நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வோம். இணைகற்பிக்காத மக்களாக மறுமையில் இறைவனை சந்தித்து மறுமையில் சொர்க்கவாசியாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று கேட்டவனாக இந்த ஜும்மாவினுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கின்றேன்.